சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இப்போ இந்த நெக்ஸ்ட் ஜென் சேனலில் விசேஷமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விசுவாவசு வருடத்திலே வரக்கூடிய ஆனி மாதம், இந்த ஆனி மாதத்திற்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான முழுமையான பலன்களை பார்ப்போங்க. அதாவது இந்த ஆனி மாதம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஜூலை மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த குறிப்பிட்ட கால அளவுக்குள்ள இருக்கிறது தான் ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே கால புருஷ தத்துவத்திற்கு மூணாம் பாவத்திலே சூரிய பகவானும் அதே போல் புத பகவான் குரு பகவானும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே அப்படி இருக்குது. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கால புருட தத்துவத்தில் ஐந்தாம் பாவத்தில் செல்கிறாரு. ஜென்மஸ்தானத்திலேயே சுக்கிர பகவானும் பதினொன்றில் சனி ராகு ஆகிய கிரகங்களும் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. இல்லை முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கடகராசிக்கு புத பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிஷபராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் புத பகவான் பார்த்தோம் அப்படின்னா கடகராசியில் பெயர்ச்சி ஆகிறார் இல்லைங்களா, இருபத்தி ரெண்டாம் தேதி. அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய புத பகவான் ஜூலை மாதம் மூன்றாம் தேதி கவனித்தோம் அப்படின்னா அவர் பின்னோக்கி வரக்கூடிய நிலைக்கு மாறுகிறார். அதுக்கு ரெட்ரோகிரேட் பொசிஷன் அப்படின்னு பேர். அப்படின்னு அவருடைய தன்மைகள் மாறுது. இதுதான் இந்த மாதத்தினுடைய முழுமையான கிரக பாதச்சாரமாக அமையுது. அதனால் இந்த மாதம் அப்படிங்கிறது குறிப்பாக கவனிச்சிங்கன்னா நிறைய சுப முகூர்த்தங்கள் இருக்குங்க இந்த மாதத்தில். குறிப்பாக இந்த ஆனி மாதத்தில் கிரக பிரவேசம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் கல்யாணம் செய்வதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம், கோவில் கும்பாபிஷேகம் செய்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் ரொம்ப சிறப்பான மாதம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, அதே போல் ஜூலை மாதம் இரண்டாம் தேதி, ஜூலை மாதம் ஏழாம் தேதி, ஜூலை மாதம் பதிமூணு, பதினான்கு, பதினாறு ஆகிய தேதிகள் எல்லாமே நல்ல சுப முகூர்த்தமான தினங்களாக அமையுது. அதனால் இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதமாக இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான ராசிக்கு என்ன பலன், என்னென்ன சாமியை கும்பிடணும், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான பலன்கள் அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம், தெளிவாக கேளுங்க. சிவாய நமஹா. சிம்ம ராசி ஆகிய உங்களுக்கு இந்த வரக்கூடிய ஆனி மாதம் உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த விசுவாவசு ஆனி மாதம் முன்னாடியே சொன்ன மாதிரி நல்ல ஒரு அருமையான நாளாக வருது. இதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்மராசி ஆகிய உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சஞ்சாரம் அதுதான் ரொம்ப முக்கியம். அதை கவனிச்சிங்க அப்படின்னா குரு பகவான் அந்த இடத்துல இருக்கார். உங்களோட ராசிநாதன் சூரிய பகவானும் அந்த இடத்துல போய் உட்கார்றாரு. அதனால் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அபரிமிதமான வளர்ச்சிகளை தரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஏழாம் அதிபதி உங்களுக்கு யார் கேட்டிங்கன்னா சனி பகவான், அட்டமாதிபதி குரு பகவான் இல்லைங்களா? இந்த குரு பகவானினுடைய பார்வை வந்து சனி பகவானுக்கு கிடைச்சிது. இதில் பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு பகவானை வந்து சிம்ம ராசியினுடைய ராசியாதிபதி சூரியன் மறைக்கிறார். இதுக்கு அஸ்தமன காலம் அப்படின்னு பேர். இந்த குரு அஸ்தமனம் ஆக போகிறாருங்க இப்போ. இந்த குரு அஸ்தமனத்தினால, அதாவது உங்களுடைய அட்டமாதிபதி அஸ்தமனம் ஆகிறதுனால என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மன கஷ்டம் போகும். ரொம்ப நாளாக நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டம், அதாவது உங்களுடைய உங்களை பற்றி இருக்கலாம், அல்லது உங்களுடைய அடுத்த தலைமுறைகளை பற்றியதாக கூட இருக்கலாம். அடுத்த தலைமுறை இப்படி இருக்காங்களே, அல்லது நம்மளால் இதை சரிவர வழி நடத்த முடியவில்லையே, அல்லது உடல் ஆரோக்கியத்தில் ஏதோ பிரச்சனையாகவே இருக்கே, அல்லது ஏதோ ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கே, ஏதோ ஒரு மன கஷ்டம், உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டம். அந்த மன கஷ்டத்தை என்ன செய்கிறார் அப்படின்னா, சூரிய பகவான் பதினொன்றாம் பாவத்தில் வர்றதுனால உங்களுடைய மன கஷ்டத்தை போக்குவார். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, ரொம்ப நாளாக இந்த மன கஷ்டத்துக்கு எது தீர்வுன்னு அப்படின்னு நீங்கள் சாமிக்கிட்ட வேண்டுறீங்கன்னு வச்சுப்போம். ஐயா நமக்கு ரொம்ப நாளாக கடன் இருக்குது சாமி, எனக்கு ஒரு நல்ல இடத்துல நல்ல இடத்துல எனக்கு இருக்கக்கூடிய இந்த சொத்துக்களை விற்று நல்லபடியாக நமக்கு இந்த கடன்லாம் அடைச்சி நல்ல ஒரு முதலீடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் வேண்டுறீங்கன்னு வச்சுப்போம். அதே மாதிரியே உங்களுடைய சொத்துக்கள் அல்லது உங்களுடைய பழைய முதலீடுகள் ஒரு பெரும் வருமானத்தை படியாக உங்களுக்கு விற்பனை ஆவதற்கான வாய்ப்பை இப்போ இந்த சூரியன் ஏற்படுத்தி தருவார். புரியுதுங்களா? அது ஒரு பெரிய நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒன்று கவனிச்சிங்க அப்படின்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் முழுவதுமே செவ்வாய் இருக்கார். இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் ஜென்மஸ்தானத்தை தான் இருக்கார். செவ்வாய் வந்து உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ஒன்பதாம் பாவத்துக்கு உடையவருங்க. ஒன்பதாம் பாவம் உங்களுடைய தந்தையாரை குறிக்கக்கூடியது, அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்களை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் பாவம் தெய்வ வழிபாடுகளை செய்யக்கூடியது, நல்ல படிப்பை தரக்கூடியது ஒன்பதாம் பாவம். அதனால் ஒன்பதாம் பாவத்துக்குடையவர் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இந்த மாதம் முழுவதும் போகிறதுனால படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல நாட்டம், படிப்பு நல்லா புரிகிறது, அபரிமிதமான வளர்ச்சிகள் நல்லா இருக்கும். நீங்கள் ஏற்கனவே ஒரு வேலை பார்த்துட்டு இருக்க ஆளுன்னு வச்சுப்போம். இந்த வேலை பார்த்துட்ருக்கீங்க, நான் ஒரு பேங்க்கில் வேலை பார்த்துட்ருக்கேங்க, இந்த எக்ஸாம் எழுதுனா நான் இன்னும் நல்லா சம்பளம் வாங்கலாம், நல்ல உயர் பதவிகள் எனக்கு கிடைக்கும், அல்லது இந்த நான் வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் வேலை பார்த்துட்ருக்கேன், இந்த கோர்ஸ் படிக்கணும், இந்த சாப் கோர்ஸ் படிக்கணும், இந்த க்ளவுட் கோர்ஸ் படிக்கணும், இந்த கோர்ஸ் படிக்கணும், அந்த கோர்ஸ் படிக்கணும், இதை படிச்சுட்டா இதை விட ஒரு சம்பள உயர்வான வேலைக்கு என்னால் அப்ளை பண்ண முடியும், அது எனக்கு சாதகமாக கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் கூட, நீங்கள் எப்படி அதாவது படிக்கிறத அபிவிருத்தி செஞ்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுப்போம், நிச்சயமாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு படிப்பை அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். நல்ல ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட போகுதுங்க. அதனால் வந்து உங்களோட படிப்பு சார்ந்த விஷயங்கள் படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் இது படிப்பு நல்லா கட்டியாக கொடுக்காது. நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிற நபராக இருந்தாலும் கூட நீங்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை படித்து முடிப்பதற்கான வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தந்துடுவார். அது வந்து உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சியை தரும் சிம்மராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய கண்டகஸ்தானத்தில் சனி பகவான் ராகு பகவானுடைய சேர்க்கை இருக்குது. அதை நான் ரொம்ப நேரம் சொல்லியிருக்கோம். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நடக்குது. அதுவரை உங்களுடைய ஏழாம் பாவத்தில் தான் சனி பகவான் இருக்கார் வாக்கிய முறைப்படி. இப்போது இப்போ இந்த ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்னென்ன தருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் பரஸ்பரம் இருக்கக்கூடிய சில அன்பு அந்த ஒரு பரிமாற்றத்தில் ஏதோ சிக்கலை கொடுக்கலாம். அடிக்கடி ஏதாவது மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். ஒரு சிலருக்கு கவனிச்சிங்கன்னா உங்களுடைய உங்களுடைய ஜாதக பலன் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனையை தரலாம். அதனால் இதில் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமையில் சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, குறிப்பாகவே இந்த சிம்ம ராசிக்காரங்க ஆஞ்சநேயர் வழிபாடை நிச்சயமாக செய்யணுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் வெற்றிலை மாலை போடுங்க. இருபத்தி ஓரு எண்ணிக்கை, இதுதான் ரொம்ப முக்கியம். டுவெண்ட்டி ஒன் இருபத்தி ஓரு எண்ணிக்கை கொண்ட வெத்தலை மாலையை ஆஞ்சநேயருக்கு வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயருக்கு போட்டு அதுமாரி அதுக்கு போட்டு புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படுத்தஞ்ச ஹனுமத் ஸ்மரணா பவேது அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி அவர் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. இருபத்தி ஓரு எண்ணிக்கை கொண்ட அந்த வெற்றிலை மாலையை போடுங்க. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ஒன்பதாம் இடத்திலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவர் வந்து மாறுறாருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய பத்தாம் பாவத்துக்கு வரார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சுக்கிரன் வந்து ஒன்பதாம் பாவத்தில் இருந்து பத்தாம் பாவத்தில் வர்றதுனால பொருளாதார உயர்வுகள் இருக்கும். சொந்த தொழில் செய்கிறீங்க, ரொம்ப நாளாக நான் வந்து சொந்த தொழில் செய்யணும்னு நினைக்கிறேன், நான் ரொம்ப நாளாக சொந்த தொழில் செய்யணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் நினச்சாலும் சரி, நீங்கள் சொந்த தொழிலை அபிவிருத்தி ஆகக்கூடிய காலம் வந்துருச்சு இப்போ. அதனால் சிம்மராசிக்காரங்க சொந்த தொழில் அபிவிருத்தி அபரிமிதமாக இருக்க போகுது. குடும்பத்தில் நல்ல வளர்ச்சிகள் இருக்க போகுது. பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய புதன், சூரியன், குரு மூணு கிரகங்களினுடைய சேர்க்கை பதினொன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால பதினோராம் வாரம் வலிமையாகுது, நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. குறிப்பாக வாழ்க்கை துணைவரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. முன் சொன்ன மாதிரி சனிக்கிழமை சனி பகவானுக்கு வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செஞ்சுவாங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக. அதனால் இப்போ நம்ம பார்த்த இந்த விஷயம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு உண்டான ஒரு பிரத்யேகமான பலன்கள். இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதில் ஏதோ ஒரு விஷயங்கள் கூடுதலாக இருக்குது, நிறையா கிடைக்குது, இல்லை கம்மியாக கிடைக்குது, தடையாக கிடைக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னு கவனிச்சிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் இந்த பலனுக்கு கடுமையான எதிர்வினை ஆற்றும்படியான ஒரு கிரகம் இருக்குது. அது என்ன கிரகம் அல்லது அது என்ன செய்யும், அது எது மாதிரியான எதிர்வினைகள் ஆற்றுது அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை வச்சு அதை சமன்படுத்தி உங்களுடைய பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதனால் உங்கள் தனித்துவமான ஜாதகத்தை நீங்கள் தனியாக பார்க்கணும் அப்படின்னா அடியனுடைய நம்பர் இதில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஸ்க்ரீனில் கூட இருக்குது. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்லைன் மூலமாக அடியன் இருப்பது திருவான்மியூரில் இருக்கேன், சென்னை திருவான்மியூரில். நேரடியாக கூட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து ஜாதகம் பார்க்கலாம். அல்லது உங்களோட நான் வெளியூரில் இருக்கேங்க அல்லது வெளிநாட்டில் இருக்கேன், நான் ஃபோன்லேயே உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னா ஃபோன்லேயே நீங்கள் பேசி உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் நிறைய நம்ம அந்த கும்பாபிஷேகத்துக்கு போகிறது, நிறைய கிரக பிரவேசங்கள், அதே போல் வந்து சரியாக சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள் நிறையா செய்து கொண்டிருக்கிறதுனால ஒரு தினம் அல்லது மறுதினம், இன்றைய தினம் நீங்கள் அதுக்கான விஷயங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்துறீங்கன்னா ஒன்று இன்னைக்கோ அல்லது மறுநாள்லையோ நீங்கள் உடனே கூட, அல்லது ரெண்டு மூணு நாளில் கூட நீங்கள் உடனே உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதற்குண்டான பலன்களை ஆலோசனை பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். சிவாய நமக.